எல்லோருக்கும் நமஸ்காரம். மார்கழி பதிமூணாவது நாள் திருப்பாவையோட பதிமூணாவது பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவாய் களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளியிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம்பாவாய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுக்கிர பகவான் உதயமாகிவிட்டார், குரு மறைந்து விட்டார். பறவைகள் வந்து மிகவும் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. பெண்கள் நாங்கள் எல்லாரும் பகவானுடைய நாமத்தை பாடிக்கொண்டே நோன்பு எடுக்கிற இடத்துக்கே வந்து விட்டோம். ஆனால் நீ மட்டும் வராமல் இன்னும் படுக்கையிலேயே இருக்கிறாய், எழுந்தி வா அப்படின்னு இந்த பாடல் மூலமாக கூப்பிடுறாங்க. இந்த பாடல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்களும் பார்த்து படித்து பலனடையலாம். நன்றி.